அடுத்து தௌபாவுக்கு தௌபா வழங்குற ஒருவர் வந்து தௌபாலிருந்து அதாவது இறைவன் முழுமையாக அங்கீகரிக்கணும்டா அந்த தௌபாவுக்கு காரணமாக பிரதானமான செய்தியாக இஹ்லாஸ் இருக்கணும். உதாரணமா அதாவது பாவத்தை ஒருத்தர் விடுறதுக்கு வந்து இஹ்லாஸ் இருக்க நிபந்தனை இல்லை. ஒரு பாவத்தை விடுவதற்கு இஹ்லாஸ் இருக்க நிபந்தனை இல்லை. ஆனா தௌபாவுக்கு என்ன செய்யணும்? எப்பயுமே இஹ்லாஸ் இருக்கணும். உதாரணமாக அதாவது ஒருத்தர் வந்து லஞ்சம் தர போறாரு. இவர் ஒருவேளை என்னது இந்த லஞ்ச ஆணைக்குழுவில் உள்ளவன் ஆணைப்பானோ அப்படின்னு சொல்லி இவர் என்ன செய்யறாரு, லஞ்சம் எடுக்காம இருக்கிறார். எடுக்காம இருந்து போய் தௌபா செஞ்சார். யா அல்லாஹ், நான் பாவத்திலிருந்து இன்றைக்கு பாவம் செய்யலை, விடுதலை பெற்றுட்டேன் அதில் என்று ஒருத்தர் தௌபா செஞ்சார். இந்த தௌபா என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டது. காரணம், இவர் இப்ப தௌபா செய்யறதுக்கான பாவத்தை விட்டல்ல, அன்றைக்கு கேஸ் என்னது அதாவது பெருசா போயிருமன்றதுக்காகவே இந்த பாவத்தை அவர் என்ன செய்யல. இது தௌபா இல்லை. அந்த பாவம் அவருக்கு எழுதப்படாமல் இருக்கலாம், அன்றைக்கு வாங்காதனால பாவம் எழுதப்படாமல் இருக்கலாம். ஆனால் இது தௌபா இல்லை. தௌபா பொறுத்த வரைக்கும் நீங்க விட்டது யாருக்காக இருக்கணும்? அல்லாவுக்காக வேண்டி விட்டிருந்தால் தான் அந்த தௌபா என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. இது எனவே இதுல நமக்கு இந்த சந்தேகம் தீர்ந்துரும். என்ன, திருப்பி ஒரு மனிதர் அதே பாவத்துக்குள்ள போனான்னு சொன்னால் அல்லாஹு தாலா என்ன செய்வான், மன்னிப்பான். அவர் அந்த இடத்துல உறுதியா இருந்து திருப்பியும் அவர் மீண்டாலும் கூட அல்லாஹு தாலா மன்னிப்பான்னு புரிஞ்சுக்கணும். இதுல ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, சிலர் என்ன செய்யறதுன்னா இந்த உறுதியா முடிவெடுக்கிறது, நாம அப்படி செய்யறது இல்லை இப்படி செய்யறது இல்லை ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறது. உதாரணமா புறம் பேசு, இந்த இது புறம் பேசுறது இல்லை அப்படின்னு முடிவெடுக்கிறது. புறம் பேசுகிற முடிவெடுத்தா எப்படி இருக்கிற பெரும்பாலும் 90% ஊமையாக தான் தெரியணும் இன்றைக்குள்ள காலத்தில். சரியா? ஏன் பேசினா அதை தான் நம்ம பேசுறது. 5 பேர் கூடினோம்னா முதல் தலைப்பு என்னது, மற்றவனை பற்றி தான். அப்படி இல்லைன்னு சொன்னால் நமக்கு பேசுறதுக்கு நம்ம உதாரணமாக 5 பேர் நீங்கள் உட்காருங்க, நம்ம மற்றவனை பேசுவதில் உட்காருங்க, என்ன செய்வோம் தெரியுமா? அது சிக்கர் மஜ்லிஸாக தான் இருக்கும். ஏன் நம்ம 5-10 நிமிஷத்துக்கு சும்மா தான் இருப்போம். எடுத்தா அடுத்தவனோட தலைப்பை தான் நம்ம என்ன செய்வோம், எடுப்போம் 90%. இப்போ ஒருவர் என்ன செய்யறாரு, மறுபடியும் மீள்றார், அதை பார்த்து திருப்பி செய்றார். ஹீபா பெரும்பாவம் திருப்பி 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 செஞ்சா சைத்தான் வந்து அவருக்கு என்ன சொல்றான், நீ தௌபாவும் செய்றாய் பாவமும் செய்றாய், தௌபாவும் செய்ற பாவமும் செய்றாய், என்ன செஞ்சிரு, தௌபா விட்டுரு. திருந்தினா ஒழுங்கா திருந்து, இல்லைன்னா என்ன செஞ்சிரு, பேசாம பாவத்தை செஞ்சுட்டு. யார் கொடுக்குற ஐடியா, சைத்தான். இவன் நினைக்கிற மலக்கு தான் இந்த ஐடியா கொடுக்குறான்னு கொடுக்குறாங்கன்னு நினைச்சு அந்த பாவத்தை என்ன செய்யறது, தொடர்ந்து செய்யறது, தௌபா செய்யறது இல்லை. ஏன்? அதனால நிறைய பேர் கேட்டு ஏன் தொழுவுறீங்க இல்லை, செய்யற பாவம் அப்படி இருக்குது, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் கிளீனாக முடிச்சுட்டு வந்து தொழுவுறோன்றது. ஏன் நீங்கள் தர்மம் செய்றீங்களா, எல்லாம் வட்டி, நம்மளும் ஹராத்தில் விழுந்து மற்றவனை ஹராத்தில் உள்ள வைக்கக்கூடாது பாருங்க, அவ்வளோ பெரிய தூய்மை அவருக்கு விளங்கிட்டா. அதனால தான் நம்ம என்ன செய்யறது இல்லை, அது செய்யறது இல்லை. அப்போ அறிஞர்களை மத்தியில் ஒரு முரண்பாடு இருக்கு. என்னன்னு சொன்னால், ஹராமான சொத்துக்கு ஜக்காத் இருக்கிறாங்க. ஜக்காத்து கேட்டு பாருங்க, எல்லாமே ஹராம், இதை கொண்டு போய் மக்களுக்கு கொடுத்து என்ன செய்யறன்றது. ஹராமான சொத்துலேயும் என்ன இருக்குது, ஜக்காத்து கடமை. நீ ஒரு கோடி ஹராமான சொத்து வச்சுக்கிறேன்னா அதில் 2.5% நீ கொடுத்தா என்ன செய்யணும், ஆகணும். இதை வச்சு இதை போகக்கூடாது. எனவே இதுதான் மிக முக்கியமான விஷயம். அப்ப இந்த மாதிரியான காரணங்களை வச்சு சைத்தான் எழுக்க சினிமா ஹோலுக்கு போய் சினிமா ஹோலு போகிற டைம்ல பக்கத்தில் பள்ளி இருக்கும் தொழுவுறதுக்கு, சைத்தான் டக்குன்னு சொல்லுவோம், வந்ததே சினிமா பார்க்கறது, இப்போ தொழுதா எப்படி இருக்கும், இது அல்லாஹ்வை அகௌரவப்படுத்துற மாதிரி, அதனால தொழாத படத்தை பார்த்துட்டு போ, சினிமா செஞ்சுட்டு போ. இதெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா அல்லாஹ்வை நம்ம தூய்மையாக நினைக்கிறோம்ன்றது அது ஒரு நம்மகிட்ட அப்போ பாருங்க, நம்மகிட்ட என்ன ஒரு இஹ்லாஸ், என்ன தொழாம தான் நம்ம போறோம். நம்ம தொழுதுட்டு போனோம் அந்த பாவத்தை இதே மிக்ஸ் பண்ற மாதிரி நம்மளே நம்ம என்ன செய்யறது, தொழாம இருந்து அப்படி இல்லை. இதெல்லாம் ஷைத்தானிய. சில பொழுது அவர் அந்த பள்ளிக்குள்ள நுழைஞ்சிருந்தா அங்க போகாமல் என்ன செஞ்சிருப்பாரு, போயிருக்க வாய்ப்பு இருக்குது. சில பொழுது அவர் தௌபா ஒன்று செஞ்சிருந்தார்னா அல்லாஹ் அந்த பாவத்தோட வாசலை என்ன செஞ்சிருக்கலாம், மூடி இருக்கலாம். என்றைக்கும் ஒரு மனிதர் திருப்பி திருப்பி செய்தாலும் கூட தௌபா செய்யற நேரத்தில் நான் திருப்பி மீள மாட்டேன் என்று நினைச்சிட்டு என்ன செய்யணும், அவர் தௌபா செய்யணும். மீண்டார் என்று சொன்னால் மறுபடியும் அவர் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும். என்றைக்கும் தௌபா விட்டு விடவே கூடாது. ஷைத்தான் என்னது இதை பிடிச்சிக்கல பார்க்கிறான், இந்த பகுதியை பிடித்து கொள்ள பார்க்கிறான் என்பதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும்.